சரி, கொஞ்ச நேரம் நியூஸ பாப்போம். இந்தாங்க டீ. வர வர என் மேல உள்ள பாசம் கூடி போயிட்டு என்ன? பாசம் ஒண்ணு கூடி போல, எனக்காக நான் போட்ட டீ தான் கூடி போயிட்டு. அதானே பார்த்தேன். சரிம்மா, நீ எனக்கு டீல போட்டு தந்திருக்க, உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா? கிச்சன் வேலையெல்லாம் நான் முடிச்சிருவேன், நீங்க பாத்ரூம் மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிருங்க. என்னது, பாத்ரூம் நான் க்ளீன் பண்ணணுமா? நீங்க தானே என்கிட்ட ஹெல்ப் பண்ணட்டான்னு கேட்டியே. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு உங்களுக்கு லீவ் வேற, அதனால நீங்க பாத்ரூம் க்ளீன் பண்ணிருங்க, நான் கிச்சன் வேலையை போய் பார்க்கேன். ஒரு டீக்காக இப்படி வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டே சுரேஷ். என்ன சொன்னீங்க? இல்ல, பாத்ரூம் இப்ப க்ளீன் பண்ணிடுறேன்னு சொன்னேன். பாத்ரூம் க்ளீன் பண்ண பிறகு நியூஸ பாருங்க. சரிம்மா. நேத்து ஃபுல்லா சைலண்ட்ல கிடந்துச்சு, யாராவது மெசேஜ் பண்ணிருக்காவளான்னு பாப்போம். என்ன இத்தனை மிஸ்டு கால் ஒரே நம்பர்ல இருந்து வந்திருக்கு, யாருன்னு கேப்போம். ஹலோ, யாரு?
நான் தாண்டா தினேஷ்.
என்னடா இது புது நம்பரா இருக்கு?
நான் ஃபாரின்ல இருந்து இந்தியாவுக்கு வந்துட்டேன், அதான் ஃபோன் நம்பரை மாத்திட்டேன். அத்தனை வாட்டி கால் பண்ணல, ஏன்டா எடுக்கல?
வீட்ல உள்ள தொல்லை பண்ற தொல்லையை தாங்க முடியாம தான் சைலண்ட் மோட்ல வச்சேன்.
சரி, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். நீ எப்படி இருக்க?
நான் நல்லா தான் இருக்கேன்.
சரிடா, இப்ப நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணுவோமா?
ஃபோன் பேசிக்கிட்டு எஸ்கேப் ஆகுற மாதிரி இருக்கு. யாரு பாத்ரூம் கழுவாம எஸ்கேப் ஆக விட போறா? சரி, என்ன நடக்குதுன்னு பாப்போம். சரிடா, நான் இப்போ ஒண்ணு வாரேன். சார், எங்க கிளம்பியாச்சு போல, பாத்ரூம் கழுவுனீங்களா? இல்ல, என்னோட ஃப்ரெண்டு தினேஷ் இருக்காம்ல. ஆமா, அவருக்கு என்ன? இல்ல, அவன் ஃபாரின்ல இருந்து வந்திருக்கான், என்ன பார்க்கணும்னு ஆசைப்படுறான். அப்போ பாத்ரூம் கழுவாம ஃப்ரெண்ட பார்க்க போலான்னு முடிவு பண்ணியாச்சு என்ன? இல்லம்மா, அவனை பார்த்து ரொம்ப வருஷம் ஆகுது, அதனால அவனை பார்த்துட்டு வந்து பாத்ரூம் கழுவுறேனே. அப்போ சரி, அது உங்க இஷ்டம்.
ஹலோ, என்னடா இப்ப தானே ஃபோன் பண்ணிட்டு வச்ச?
இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரால மீட் பண்ண முடியாது.
ஏன்டா இப்ப தானே வாரேன்னு சொன்ன?
நம்ம ரெண்டு பேர் மட்டும் மீட் பண்ணோம்னா அதுக்கப்புறம் என்ன ஹாஸ்பிட்டல் தான் பார்க்க முடியும்.
ஏன்டா?
இல்லடா, பாத்ரூம்ல வலிக்கு விழுந்தாலும் விழுந்துருவேன். ஆ சரிடா, அப்புறம் பேசலாம். நம்ம நியூஸே பெரிய நியூஸா இருக்கு, இனிமே எதுக்கு நியூஸ் பார்க்கணும்? கொஞ்சம் சாஞ்சு உட்காருவோம். காலை சுருக்குங்க, இங்க உட்கார். நீங்க வந்த பிறகுதான் காலையில டிஃபனே சாப்பிடணும். சரிம்மா, நான் சீக்கிரம் வாரேன். எம்மா எப்படி இருக்கே? நல்லா இருக்கேன்டா. காலையில வந்திருக்கா, காஃபி டீ ஏதாவது குடிச்சியா? வேண்டாம்மா. சுப்பு எங்க? சுப்பு சுந்தரிய பார்க்க போயிருக்கா. ஓ, அங்கேயே போயிருக்கா, நான் பார்க்கல. சரிடா, ஏதாவது சாப்பிடுறியா? எம்மா, நான் வீட்ல போய் சாப்பிட்டுக்கிறேன். காலையிலே வந்திருக்கா, ஏதோ காரணம் இல்லாம வர முடியே. ஆமாம்மா, ரெண்டு தக்காளி பழம் வேணும், அதான். நான் போய் எடுத்துட்டு வரேன்டா.
இந்தாடா தக்காளி பழம் எல்லாத்தையும் கொண்டு போ.
ஏம்மா, எனக்கு ரெண்டு தக்காளி பழம் காணும், மீதி இது நீங்களே வச்சுக்கிடுங்க.
ஏடா, ரெண்டு தக்காளி பழம் நீ கொண்டு போனா அவ ஒன்னு திட்டுவா. ஒன்னு மட்டும் இல்ல, என்னையும் சேர்த்து திட்டுவா.
ஏம்மா, ரெண்டு தக்காளி பழம் தாம்மா கொண்டு வர சொன்னா. அதுக்கு அதிகமா கொண்டு போனா என்ன திட்டுவா.
சரிடா, அப்ப இந்த ரெண்டு தக்காளி பழத்தையும் கொண்டு போ.
சரிம்மா, நான் போயிட்டு வரேன், நேரான திட்டுவா.
சரிடா, போயிட்டு வா.
தக்காளி வாங்கிட்டு வந்தாச்சு, என்ன சாப்பிடுவோமா?
நான் சாப்பிட்டுட்டேனே. என்னது இது?
தக்காளி பழம்.
தக்காளி பழம்னு எனக்கு தெரியாதாங்க?
ஒருவேளை உனக்கு தெரியாதுன்னு நினைச்சேன்.
நினைப்பிய நினைப்பிய. உங்க அம்மா ரெண்டு தக்காளி பழம் தான் தந்தாவளோ?
நீ ஆண்ட ரெண்டு தக்காளி பழம் தானே வாங்கிட்டு வர சொன்ன?
ரெண்டு தக்காளி பழம் கேட்டா ரெண்டு தான் தருவாங்களா? அவிய கேட்டா நான் என்ன ரெண்டா கொடுப்பேன்? சரியான கஞ்ச பிசினாரி குடும்பம்.
அதுக்கே அம்மா கோவப்படுறா. எங்க அம்மா அங்க வச்சு சொன்னவ.
என்னது, நான் கோவப்பட்டு பிள்ளை திட்டுவேன்னு சொன்னாவளோ?
அதெல்லாம் சொல்லல.
வேற என்ன சொன்னாவ?
ஒன்னும் சொல்லல. நீ சாப்பிட்டாலே எனக்கு கொஞ்சம் சாப்பாடு போட்டு வா.
நீங்க சாப்பிட்டுட்டு வரலையாங்க?
சாப்பிடலம்மா, நீ தானே சொன்ன இங்க வந்து சாப்பிடுவோன்னு.
நீங்க வர நேரத்துல அதனால நீங்க உங்க அம்மா வீட்லயே சாப்பிட்டுருப்பீங்கன்னு நினைச்சு மீதி இருந்த சாப்பாடை டாமிக்கே போட்டேன்.
நல்ல வேளை எஸ்கேப் ஆயிட்டேன் இவ சாப்பாட்டுல இருந்து.
என்னது?
இல்ல, காய் வெட்டி தரட்டான்னு கேட்டேன்.
நீங்க காயெல்லாம் கட் பண்ணி வைங்க, நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
இப்ப எதுக்குமா கடைக்கு போகணும்? அதான் தக்காளி பழம் வாங்கிட்டு வந்தாச்சே.
இந்த ரெண்டு தக்காளி பழத்தை எத்தனை நாள் குழம்பு வைக்க? வேற வீட்டுக்கு தேவைன்னா வாங்க கூடாதாங்க.
சரிம்மா, போ, போய் வாங்கிட்டு வா. இதுக்கு முதல்ல கடைக்கு போய் தொலைக்க வேண்டியதானே, இதுக்கு போய் என்ன அலைய விட்டுருக்கா.